Hello friends, welcome to Sports All Rounder YouTube channel. Cricket தான் ஃபைனல் நடந்துட்டு இருக்கு. மழை வரும், அது இது வரும், நாங்கள் ஒன்றும் இல்லை. 20 ஓவர்ஸ் முடிய போகுது, ரெண்டு பால் இருக்கு. 174 for 6 India. Very good score தான் சொல்லுவேன். ஃபைனலில் put the runs on the board எப்போதும் சொல்கிறது தான். அதே மாதிரி ரெண்டு கேப்டனுமே வந்து நானும் பேட்டிங் பண்ண தான் விரும்பினேன்னு சொன்னார் ஆடம் மார்க்ரமும். ரோஹித் சர்மா டாஸ் ஜெயிச்சு will bad ஃபர்ஸ்ட்னு. அப்புறம் வெரி குட் டெசிஷன். பவர் பிளேயில் 45 for 3 and Kohli, everybody's இன்னும் கிரிட்டிக்ஸ் எல்லார் வாயும் பொத்த வச்சிட்டாரு, மூடி வச்சிட்டார்ல. 76 ரன்ஸ். இன்னும் அவர் மட்டும் அவுட் ஆயிருந்தா பாருங்கள். His presence in the crease was very important. Big Bash player இந்த மாதிரி மேட்ச்சில் தான் அவர் ஸ்கோர் பண்ணுவாங்க. எடுத்தோடனே put bowl the bowlers இன்னும் அந்த பேக் ஃபுட். எடுத்தோன்னே ஃபர்ஸ்ட் ஓவர்லேயே எவ்வளோ cover drive four, play on his லெக்ஸில் ஒரு ஃப்ளிக் பண்ண ஃபோர் அவுட், ஆஃப் சைடில் ஒரு ரெண்டு, அப்புறம் ஸ்ட்ரைட் டிரைவில் ஒரு ஃபோர். மார்க்கோ ஜான்சன் ஃபர்ஸ்ட் ஓவர்லேயே இவ்வளோ பார்த்துங்க. ஃபைவ் பவுண்டரிஸ் இன் ஃபர்ஸ்ட் 8 பாலில் அஞ்சு பவுண்டரி அடிச்சிட்டாங்க இந்தியா. த்ரீ. ஆனால் அதே சமயத்தில் உடனே மூணு விக்கெட் வேறு போயிடுச்சு அடுத்த 11 ரனில். நைன்த் ஓவர் வரைக்கும் எந்த எக்ஸ்ட்ராவுமே கொடுக்கல South Africa. Discipline bowling, no no ball, no wide, nothing until ninth over. Keshav Maharaj 2 in 2 over. ஒரே ஓவரில் ரோஹித் சர்மாவும் ரிஷப் பந்த் அவுட் பண்ணிட்டாரு. அது இப்போ சர்ப்ரைசிங் மூவ். ஃபாஸ்ட் bowling தான் எஃபெக்டிவாக இருக்குன்ற இடத்துல மார்க்ரம் இன்டெலிஜென்ட்டாக லெஃப்ட் ஆர்ம் ஸ்பின்னர் எப்போதுமே வல்னரபிள் தான் எல்லாரும். நான் சொல்லுவேன், left arm spinner will do very well in this pitch. Keshav Maharaj ஒரே ஓவரில் ரிஷப் பந்தோ ஆனால் ஸ்வீப் பண்ண போனார். டாப் எட்ஜ் ஆகி காட் பிஹைண்ட் டிஆர்எஸ்லேயே அவுட்டுன்ட்டாங்க. ரோஹித் சர்மா தான் ரீச் ஆகி try to tossed up delivery, substitute backward square லெக்கில் புஷ்டார் ஹென்ரி கிளாசன். நல்ல catch. Floater delivery for Rishabh Pant outside the off. Very intelligent bowler Keshav Maharaj. Try to sweep but top edge ஆயிடுச்சு கோஸ். அப்புறம் சூரியகுமார் யாதவ் தான் வந்தார். You need deep fine leg. நான் எப்போ சொல்லுவேன், சூரியகுமார் ஷாட்ஸ் எல்லாமே 360லாம் கிட்டத்தட்ட 180 அந்த மாதிரி உங்களுக்கு ஃபைன் லெக் ஸ்கொயர் லெக்கில் தான் வரும். இன்டெலிஜென்ட் அவர் என்ன பண்ணுறார், டீப் ஃபைன் லெக் வச்சுட்டு தான் bowling போட்டார். ஃபர்ஸ்ட் கிளாஸ் கேட்ச் போட்டார் ரபாடோட பால்ல. அந்த அளவுக்கு ஒரு செலிப்ரேஷன் பாருங்க. How big is the wicket. Length delivery outside the off stump, he shuffle as always, shuffle பண்ணி ஃபிஃப்த் ஸ்டம்புக்கு போய் ஹுக் பண்ண போனார். Great catch by Heinrich Klaasen. Suryakumar Yadav 3 run out பாருங்க. ரிஷப் பந்த் டக்கு, ரோஹித் சர்மா 9, சூரியகுமார் யாதவ் 3. 23 for 1, 23 for 34 for 3. அதுக்கப்புறம் தான் very important role for Virat Kohli and Axar Patel. Intelligently Axar Patel மேலே அமிச்சாங்க, கொஞ்சம் ப்ரெஷர் வேணாம் டூபேக்குன்னு. சூப்பராக விளையாண்டாங்க ரெண்டு பேரும். Fourth wicket partnership 72 runs Axar Patel and Kohli. Axar பட்டேலும் ரொம்ப பிரமாதம் விளையாரு. சிக்ஸ் மார்க்ரம் சிக்ஸ் அடிச்சாரு, மகாராஜ் அடிச்சாரு, எல்லாரையும் அடிச்சாரு. His best tournament of his life சொல்லலாம் batting and bowling wise. Axar Patel சொன்ன எத்தனை வருஷம் காடுதல் விளையாண்டு when it matters, but run out ஆனால் தான் நான் ஸ்ட்ரைக்கில் இருந்தார். லேசியாக டேர்ன் பண்ணார். ஹைலைட்ஸ் போட்டு பாருங்களேன், கொஞ்சம் லெத்தாஜிக்கலாக தான் இருந்தது. எக்ஸ்பெக்ட் பண்ணல எங்கே பால் தூக்கி அடிக்க போகிறாங்க. ஏன்னா விராட் கோலி ஃப்ளிக் பண்ணார், உடனே கணிச்சிட்டு ரெண்டு அடியில் நின்ட்டார் கோலி. அக்ஷர் பட்டேல் திரும்பி வந்திருக்கலாம், உடனே ஓடி வந்திருந்தா. டேரக்ட் ஹிட் வேறு, அவர் க்ளவுஸை கட்டி கீப்பர் தூக்கி அடிக்கிறாரு. இவர் மெதுவாக பொறுமை நடந்து வந்தார். டேரக்ட் ரன் அவுட் இவரு 50 அடிச்சிருப்பாரு. நெவர்தலெஸ் அந்த 47 runs was very very crucial. Again fifth wicket partnership 57 Virat Kohli and Shivam Dube. யார் யார் நீங்கள் கிரிட்டிசைஸ் பண்ணீங்க, சிவம் டூபே வேணா கோலி வேணாம், அவங்க ரெண்டு பேர் தான் நீங்கள் காப்பாற்றுனது. சிவம் டூபே 30 சம்திங் அண்ட் ஆர்டர் எடுத்தார். Very important Score. Rohit Sharma சொல்கிற மாதிரி நாலஞ்சு பேர் 50 அடிக்கிறது எனக்கு பிடிக்கல. யாராவது ஒருத்தர் 50 60 அடிக்கும், பைக்கில் 20 30 20 30 போங்கன்னு. அதே தான் நம்ம விராட் கோலி 76 59 balls, 4 4 சண்டில் கேட்ச் பிடிச்சிட்டாங்க. But he did his part. And again Axar Patel 47 and Dube 30 plus something. Keshav Maharaj ரெண்டு விக்கெட்டு, ரபாடாக்கு ரெண்டு விக்கெட்டு, இவருக்கு ஒரு விக்கெட் கிடச்சது நோக்கியாக்கு. மார்க்கோ ஜான்சன் இன்னும் every combination of wicket. Fifth and fourth and fifth wicket partnership தான் ரொம்ப ரொம்ப குரூஷியல் அங்கே. கிட்டத்தட்ட 130 ரன் அந்த ரெண்டு பார்ட்னர்ஷிப்பை எடுத்தது. நான் முதல்ல சொல்லி தானே என் ப்ரிவியில் பிச்சில் நோ கிராஸ், கிராஸே இல்லை அதில். Hard surface, no low bounce, even pace and bounce இருக்கும். ரோல்டு நல்லா ரோல் வேறு பண்ணி வச்சுருந்தாங்க பிஃபோர் the toss. And அதனால தான் ரெண்டு கேப்டனுமே பேட்டிங் எடுத்துக்கிறேன்னாங்க. ஓ மகாராஜ் ஓப்பனில் போலிங் கொண்டு வந்தார். செகண்ட் தான் இம்பார்ட்டன்ட் திங். ப்ரிவியூவில் நான் சொல்லியிருந்தா சேஞ்சே இருக்காது ரெண்டு டீமில். நீங்கள் நிறைய பேர் சொன்னீங்க கோலிக்கு பாரு ஒரு வரணும், ஜெஷ்வால் ஒரு துபை போகிற வரணும். Nothing when is not broken, why you fix it? ஜெயிச்சுட்டு தானே இருக்காங்க. எல்லா நேரத்திலும் எல்லாரும் அடிக்க முடியாது. When it matters he score. Pacer இந்த இடத்துல டாமினேட் பண்ணாங்க. 60 விக்கெட் எடுப்பாங்க, எடுத்திருக்காங்க இது வரைக்கும் இந்த டோர்னமெண்ட்லேயே. மகாராஜ் ரெண்டு விக்கெட் தான், ஷம்ஷிக்கு வந்து விக்கெட் கிடைக்கலன்னு நினைக்கிறேன். Final score 176 for 7. கடைசியில் அடிக்க போய் கொஞ்சம் கொஞ்சம் அவுட் ஆயிட்டாங்க. But 177 is a tough ask. You have to play Bumrah, Arshdeep Singh, Hardik Pandya and we have very good spinner also. மூணு ஸ்பின்னர் இருக்காங்க. எப்படி அவங்க விளையாட போகிறாங்கன்னு பார்க்கணும். த்ரெட்டு நான் முதல்ல ப்ரிவில சொன்ன மாதிரி தான். மிடில் ஆர்டரில் உங்கள் ஸ்டப்ஸ், கிளாசன், டேவிட் மில்லர், ஓப்பனிங்கில் Quinton de Kock. It is not going to be easy. It will be a tough match. Let see. Shivam Dube வந்து மார்க்கோ ஜான்சனை லாங் ஆனில் சிக்ஸ் அடிச்சதாகட்டும், ஸ்லாக் ஸ்வீப் பண்ணி ஷம்ஷியை ஒரு ஃபோரு, அதே மாதிரி பேக்வர்ட் பாயிண்ட்ல ஒரு ஃபோர் அடிச்சார் ஆண்ட்ரிச் நோக்கியாவை. அந்த runs was also very very crucial. And மொத்தத்தில் கலெக்டிவ் எஃபெக்ட் பாப்பா என்ன ஆகுன்னு. It is will be interesting final and pacer will dominate. Bumrah கையில் இருக்க நிறைய விக்கெட், எப்போ போலிங் கொடுக்க போகிறாங்க என்னன்னு. ஃபீல்டிங் ரொம்ப நல்லா பண்ணாங்க சவுத் ஆஃப்ரிக்கன். ஏன்னா 20 25 ரன் சேவ் பண்ணாங்க ஃபீல்டிங்கில். And when it matter middle important, very important innings by நம்ம விராட் கோலி. 6 and 4 4 6, ஒரு ஃபோர் அடிச்சார் ரபாடா 18th ஓவரில். அப்புறம் ஒரு சிக்ஸ் வேறு அடிச்சார். மொத்தத்தில் ஸ்டார்டிங்கில் மூணு விக்கெட் விளையாண்டா இன்னும் கூட ஃபாஸ்ட்டாக விளையாடி இருந்திருப்பார். அவர் கொஞ்சம் ஸ்லோ ஆகிட்டார். Because he knows that இன்னும் விக்கெட் நம்ம அவுட் ஆகிட்டா என்ன ஆகும் தெரியும்னு அவங்களுக்கு. They will come very hard, Marco Jansen, Nortje, Rabada and all. அதனால சென்சிபிள் இன்னிங்ஸ். 10 ஓவரில் 75 for 3. Last 10 ஓவரில் 102 ரன் அடிச்சுக்கோ. அது that is also very good. 15 ஓவரில் 108. கடைசி 5 ஓவரில் கிட்டத்தட்ட ஒரு 54 ரன் வேணுமோ. பாப்பா என்ன பண்ணுறாங்கன்னு. கேஷவ் மகாராஜ் ரெண்டு விக்கெட்டு, ரபாடா ரெண்டு விக்கெட்டு, நோக்கியாவுக்கு ரெண்டு விக்கெட்டு, ஜான்சன் ஒரு wicket. They all share their wicket. ஒரு ரன் அவுட் அக்சர் பட்டேல் தான் அன்ஃபார்ச்சுனேட். எனிவே எக்ஸ்பிளைன் பண்ணிட்டேன். Destructive Heinrich Klaasen, Miller, Quinton de Kock, Tristan Stubbs is going to be tough chase. பார்ப்போம் என்ன நடக்குதுன்னு. உங்கள் கருத்து சொல்லுங்கள். போய் பார்த்தா நன்றி. Like, comment, share, subscribe சந்திக்கிறேன். Thank you so much.